அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வீடே மணக்கக்கூடிய ருசியான மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சிங்கன்னா இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ எடுத்திருக்கிறது அரை கிலோ மீன். அந்த மீனுக்கு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் மூணு பல் பூண்டு, ஒரு எட்டு சின்ன வெங்காயம், கால் டீஸ்பூன் மிளகு, மூணு டேபிள் ஸ்பூன் வீட்டு மசாலா, மீன் குழம்பு மசாலா, வீட்டு மசாலா, காஷ்மீரி மிளகாய் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியை வந்து நீங்கள் இதில் சேர்த்து அரைக்கிறாங்க அரைக்கலாம். நான் வந்து ஆயிலில் தான் குக் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்க்கையில் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. அதுவும் மஞ்சட்டியில் செய்கிறனால இன்னும் அருமையாக இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுலேயும் ஒரு அரை கப் இருக்குங்க சின்ன வெங்காயம். பூண்டு ஒரு நாலு பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய பூண்டு இது. இப்போ நல்லா வதக்கிக்கங்க. ஆயில நல்லா குக் ஆகணும், அப்போ தான் நமக்கு எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி இந்த மாதிரி பெருசு பெருசாக சேர்த்தாதான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. ரொம்பவும் வதக்கிறாதீங்க தக்காளியை, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா, நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். நான் சொல்கிறது அரை கிலோ மீனுக்கான மெஷர்மெண்ட் தான் இது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துடலாம். இதே ஒரு கிலோ மீனாக இருந்தால் நீங்கள் வந்து டபுள் ஆக்கிக்கங்க. இந்த மசாலா வந்து ஆயிலில் நல்லா குக் ஆகணும். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா குக் ஆகட்டும். இப்போ இதில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. நம்ம புளி ஊற வச்சோம் இல்லையா, அதையும் கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணி இருக்கும், புளி தண்ணி. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். கொதி வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மற்றதை சேர்க்கலாம். இப்போ இதில் அரை கப் தேங்காய். நீங்கள் தேங்காவை அரைச்சி ஊற்ற வேணாம்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பாலாக சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். அரைச்சி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதை ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. தேங்காய் சேர்த்துருக்கனால அதிக நேரம் கொதிக்க வேண்டாம், ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம மீன் சேர்த்துடலாம். எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதே மெத்தடில் செய்யுங்க, அருமையாக இருக்கும். இதில் ஒவ்வொரு மீனாக எடுத்து நம்ம சேர்த்துடலாம். பொதுவாகவே சின்ன மீனாக இருக்க போவையில் நமக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லா மீனையும் சேர்த்துடலாம். சேர்த்து லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மறுபடியும் மூடி வச்சிடலாம். அந்த எண்ணெய்னா ரிலீஸ் ஆகி வரணும். ஒரு ஒரு நிமிஷம் மூடி இருந்தால் போதும். ஏன்னா மீன் வந்து ரொம்ப சின்ன மீனுங்கிறனால சீக்கிரம் குக் ஆயிரும். இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லித்தழை. அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மீனாக இருந்தாலுமே நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சால் அருமையாக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.